அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல மேஷராசி அன்பர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்களை தான் பார்க்க போறோம். மேஷராசி அன்பர்களுக்கு தைரிய வீரிய குருவா குரு பகவான் மிகப்பெரிய மாற்றங்களை இந்த குரு பெயர்ச்சியின் மூலமா கொடுக்க இருக்கார். நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோல கொடுத்திருக்கோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். மேஷராசியை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி 1 2 3 4 பாதங்கள், பரணி 1 2 3 4 பாதங்கள், கிருத்திகை 1ஆம் பாதத்தை உள்ளடக்கியது மேஷராசி. மேஷராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். 11 வருஷத்துக்கு அப்புறமா குரு பகவான் புதனுடைய வீட்டுல வந்தமர போறார். புதனுடைய வீட்டுல குரு வந்தமர்வது அவ்வளவு பெரிய விசேஷமான அமைப்புன்னு தான் சொல்லணும். மிதுன ராசிக்கு குரு வரும் காரணத்தினால உங்களுக்கு பண வரவுங்கிறது அதிகரிக்க போகுது, பண பிரச்சனைங்கிறது தீரப்போகுது, குடும்ப அமைதி உண்டாகும். வெளிப்படையா சொல்லணும்னா நல்ல காலம் பிறக்க போகுதுங்கிறது தான் உண்மை. ஏன்னா கனிவான வார்த்தைகளே காதுல விழல, பிரச்சனைங்கிற ஒரு வட்டத்துக்குள்ளதான் இருக்கும். போராட்டமான சூழ்நிலையை தாண்டி மன நிம்மதிங்கிறது கண்டிப்பா இந்த குரு பெயர்ச்சியில நிகழும். உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைகளும் உங்களை தங்கம் போல மாத்த போதுங்கிறது தான் உண்மை. ஒவ்வொரு கஷ்டமும் உங்களுக்கு ஒரு அறிவை கொடுத்து, ஒரு ஞானத்தை கொடுத்து உங்க வாழ்க்கையில வெற்றி பெறுவதற்கான அமைப்பை ஏற்படுத்தி தருதுங்கிறது தான் உண்மை. அதுவும் புதனுடைய வீட்டில் குரு வந்தமரும் போது உங்களுக்கு நிறைய புத்திமதிகளை கொடுப்பார். உங்களுக்கு எவ்வளவு நல்லது நடக்குதோ அவ்வளவு கெட்டது நடந்தாலும் சரி, அந்த கெட்டதும் பாசிட்டிவா மாறக்கூடிய அமைப்பு தான் இந்த குரு பெயர்ச்சி. புதனுடைய வீட்டுல குரு வந்தமரும் போது என்ன பண்ணுவாருன்னா, இப்போ நமக்கு ஒரு பிரச்சனையே வருதுன்னா கூட இது நமக்கு நல்லதுதான். இந்த பிரச்சனை நடக்கிறதுனால நம்ம வாழ்க்கையில இந்த மாதிரி ஒரு விஷயத்த கத்துக்க போறோம் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு பாருங்க, அதுதான் உண்மை. பொதுவா வாழ்க்கையில ஒரு முக்கியமான விஷயம் பண்ண போறோம், ஒரு பிசினஸே கூட ஸ்டார்ட் பண்ண போறோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் பார்க்க வேண்டிய விஷயமே குரு பெயர்ச்சி தான். ஒருத்தவங்களுக்கு கல்யாணம் ஆகணுமா குரு பெயர்ச்சி தான். குழந்தை பிறக்கணுமா குரு பெயர்ச்சி முக்கியம். குரு எங்க இருக்காருன்னு பார்க்கணும். தொழில் தொடங்கணுமா அதுக்கும் குரு முக்கியம். இப்படி எல்லாமே குரு பகவானை பொறுத்து நடக்கக்கூடியதுதான் இந்த குரு பெயர்ச்சியின் சிறப்பம்சமே. வரக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி இந்த 2025 மிகப்பெரிய திருப்பு முனைய உங்க வாழ்க்கையில ஏற்படுத்தும். நிறைய வீடியோஸ் பார்த்திருப்பீங்க, எனக்கு நல்லா இருக்கு, நல்லா இல்ல, ஒரு சிலர் ஆஹா ஓஹோன்னு சொல்றாங்க, ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. இதெல்லாம் யோசிக்காதீங்க. அது எல்லாத்தையும் அப்படியே தூக்கி போட்டுட்டு இந்த வீடியோவை முழுமையா பாருங்க. ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, குரு இருக்கும் இடத்தை காட்டிலும் பார்க்கும் பார்வைக்கு தான் பலம் அதிகம். குரு பெயர்ச்சி வரக்கூடிய மே மாதம் 14ஆம் தேதி அன்னைக்கு நிகழ இருக்கு. இந்த குரு பெயர்ச்சியாகி 18 நாட்கள்ல குருவுடைய பார்வை பலன்களும் ஆரம்பமாகும். குருவுடைய பார்வை தொடங்கினா பலமும் அதிகமாகும். குரு பகவான் மிதுன ராசியில புதனுடைய வீட்டில் சஞ்சரிக்கிறதுனால வீட்டு ஓனர் நல்லவரா இருக்கிறதுனால நம்ம துணிஞ்சு ஒரு விஷயம் செய்யலாங்கிற ஒரு நம்பிக்கையை கொடுப்பார். ஏன்னா இதுக்கு முன்னாடி ரிஷபத்துல சுக்கிரனுடைய வீட்டுல சஞ்சாரம் செஞ்சுட்டு இருந்தார். என்னதான் தேவகுரு அசுரகுருவுடைய வீட்டில் இருந்தாலும் அவ்வளவு நல்லது செஞ்சிருக்க மாட்டார். இப்போ புதனுடைய வீட்டில் வந்தமர்வு காரணத்தினால நிறைய மாற்றங்களை உங்க வாழ்க்கையில ஏற்படுத்துவார். சில பேர் வனவாசத்துல இருந்தா கூட வனவாசம் முடிவுக்கு வரும்னு சொல்லலாம். வாழ்க்கையில யதார்த்தம்ங்கிறது நன்மை பெறும். சொல்ல போனா வெற்றிங்கிறது 2025 குரு பெயர்ச்சியில நிறைய பேருக்கு கொடுக்க போறார். மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி கிட்டத்தட்ட 85% அளவுக்கு யோக பலன்களை கொடுக்க போகுது. இருக்கிறதுலேயே அதிக பலன்கள் கிட்டத்தட்ட 85% அளவுக்கு அதிகப்படியான நற்பலன்களை கொடுக்கிறது உங்களுக்கு தான். ஏன் இவ்வளோ கொடுக்கிறார் மேஷராசிக்கு அப்படின்னா, மேஷராசியை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் இடம்ங்கிற முயற்சி ஸ்தானத்துல தைரிய வீரிய ஸ்தானத்துல வந்தமர போறார். இவ்வளோ நாளா குடும்ப ஸ்தானத்துல இருந்து உங்களுக்கு பெரிய விதத்துல நன்மை செய்யலைனாலும் பிரச்சனை இல்லாம ஓரளவுக்கு பார்த்துக்கிட்டார். அந்த பிரச்சனைகளுக்கு சொல்யூஷன் கொடுத்து கொடுத்து உங்களை கொண்டு வந்திருப்பார். மேஷராசி அன்பர்களுக்கு கடந்த காலகட்டங்கள்ல சில மன வருத்தங்கள், பிரச்சனைகள் சின்ன சின்னதா ஏற்பட்டு இருக்கும். அந்த பிரச்சனைகளை எல்லாம் இப்போ சரி பண்ணி உங்க வாழ்க்கை இப்படிதான் இருக்கணும், உங்க வாழ்க்கையில இதையெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும், இதையெல்லாம் நீங்க கத்துக்கணும் அப்படின்னு குரு பகவான் உங்களுக்கு ஒவ்வொரு விஷயமா சொல்லி கொண்டு வருவார். குரு பெயர்ச்சி கண்டிப்பா மேஷராசி அன்பர்களுக்கு பெஸ்டா தான் இருக்க போகுது. முதல் விஷயம், நல்ல படிப்புங்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்கும். மேஷராசி அன்பர்களுக்கு புத்திக்காரகனான புதனுடைய வீட்டுல, வித்யாகாரகன் புதனுடைய வீட்டுல குரு வந்தமரும் போது மாணவர்களுக்கு படிப்பு சிறக்கும். ஒரு விஷயத்த எடுத்து செய்யலாம், படிப்புல வெற்றி கிடைக்கும். நீங்க போராடினா உங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். திருமண வாய்ப்புக்கான யோகம் உண்டாகும். மனைவி வழி சொத்துக்கள் வரவேண்டி இருந்தா அதெல்லாம் வரும். உடன் பிறந்தவர்களோட சண்டைகள் இருந்தா அது ஒரு முடிவுக்கு வரும். பண ரீதியான சில தொல்லைகளுக்கு விமோச்சனம் கிடைக்கும். வாழ்க்கையில ஒவ்வொரு மேஷராசி அன்பர்களும் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சிக்கி சின்ன பின்னமாய் இருந்தீங்க இல்லையா, அதிலிருந்து விடுபடுவீங்க. தொழில் போட்டிகள் குறையும். வெளிநாட்டு வாய்ப்புகள் பிரகாசமா ஏற்படும். வாழ்க்கையில நிம்மதிங்கிற ஒரு ஆனந்த பூங்காற்று உங்களுக்கு வீச போதுன்னே சொல்லலாம். இந்த முயற்சி ஸ்தானத்துல குரு பகவான் வந்தமரும் போது மேஷராசி அன்பர்களுக்கு தொட்டது துலங்கும். நிறைய கடன் சுமைங்கிறது இது வரைக்கும் இருந்தது இல்லையா, அதெல்லாம் குறையும். புதிய பொருள், ஆபரணங்கள், நகைகள் வாங்கறதுக்கு உண்டான அமைப்புகள் உண்டாகும். குருவுடைய பார்வையும் ஒரு 18 நாட்களுக்கு பிறகு, அதாவது குரு பெயர்ச்சியாகி 18 நாட்களுக்கு பிறகு துவங்கும். குரு பகவான் தன்னுடைய பஞ்சம பார்வையா, ஐந்தாம் பார்வையா உங்க கலத்தர ஸ்தானத்தை பார்க்கிறார். ஏழாம் இடத்தை பார்க்கும்போது திருமண யோகம் உண்டாகும். மேஷராசி அன்பர்கள் எல்லாருக்குமே இந்த ஆண்டுல நிச்சயம் திருமணம் உண்டு. 100% மேஷராசி அன்பர்களுக்கு திருமண யோகம்ங்கிறது கண்டிப்பா உண்டு. பணவரவுங்கிறது சிறப்பா இருக்கும். அடுத்து குரு பகவான் தன்னுடைய சமசப்தம பார்வையா உங்க பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். பாக்கியஸ்தானம் பலம் பெற்றா வேற என்ன வேணும்? இந்த பாக்கியஸ்தானமே குருவுடைய வீடு தானே. தனுசு மனை உங்களுக்கு பாக்கியஸ்தானம். குருவுடைய வீட்டை குருவே பார்க்கிறார் தன்னுடைய சமசப்தம பார்வையா. அப்போ சகலமும் சிறப்பா உங்களுக்கு கிடைக்கும். ஒருவருடைய வாழ்க்கை சிறப்பா இருக்கணும்னா பாக்கியஸ்தானம் பலமா இருக்கணும். பாக்கியஸ்தானம் எந்த அளவுக்கு நல்லா இருக்கோ அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கை மிக மிக சிறப்பா அமையுங்கிறத சொல்லலாம். அப்படி சிறப்பை கொடுக்கக்கூடிய இந்த மேஷராசி குருவுடைய ஏழாம் பார்வையா பாக்கியஸ்தானத்தின் மீது பதியும் காரணத்தினால எதிர்பாராத திடீர் பணவரவு, பொருளாதார முன்னேற்றம், கடனை திடீர்னு அடைக்கிறது, வட்டி கட்டுறதுல இருந்து தப்பிக்கிறது, இஎம்ஐ ப்ராப்ளம் சரியாகிறது, உங்க சிவில் ஸ்கோர் சரியாகிறது, இந்த மாதிரி எல்லா விதமான பிரச்சனைகளும் இந்த ஓராண்டுக்குள்ளேயே முடிவுக்கு வரும். அக்கம் பக்கத்தினரிடையே இருந்த போட்டி பொறாமைகள் எல்லாம் குறையும். சொந்த வீடு வாங்கறதுக்கு உண்டான அமைப்புகள் உண்டாகும். வெளிநாட்டு வேலை வாய்ப்பு சிறப்பா இருக்கும். பதவி உயர்வு கிடைக்கும். வேலை பார்க்கறவங்களுக்கு பணி உயர்வு கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும். மேஷராசி அன்பர்கள் பிடிச்ச இடத்துல பிடிச்ச வேலைய பிடிச்ச மாதிரி செய்யக்கூடிய ஒரு சூப்பரான அமைப்பு உண்டாகும். பணம் நீங்க எங்கெங்கெல்லாம் கொடுத்து வராம இருந்ததோ, ரொம்ப நாளா ஏமாத்துறாங்களோ அந்த பணம் எல்லாமே வந்து சேரும். உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். ஆபரேஷன் நடக்கிற மாதிரி இருக்கு, அந்த ஆபரேஷன்ல பிரச்சனை இருக்கு அப்படின்னா அதுவும் ஒரு முடிவுக்கு வரும். குரு பகவான் தன்னுடைய பாக்கிய பார்வையா உங்க லாபஸ்தானத்தை பார்க்கிறார். பொன் பொருள் பண சேர்க்கைங்கிறது அபரிவிதமா ஏற்பட போகுது. குரு பார்க்க கோடி நன்மை. அதுவும் உங்க லாபஸ்தானத்துல யார் இருக்காங்கன்னா ராகு இருக்கார். விபரீத ராஜயோகம் உண்டாக போகுது. இந்த விபரீத ராஜயோகம் ஏற்பட்டதுனால மேஷராசிக்கு நினைத்த விஷயத்த நினைத்த கணமே முடிக்கக்கூடிய அமைப்பு மேஷராசி அன்பர்களுக்கு வரப்போகுது. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மேஷராசி அன்பர்களுக்கும் 2025 குரு பெயர்ச்சி கோடீஸ்வர யோகத்தையும் விஸ்வரூப வெற்றியையும் கொடுக்க போகுது. ஏன்னா இந்த குரு பார்வை ராகுவுக்கு கிடைக்கும் போது, அதுவும் லாபஸ்தானத்தின் மீது பதியும் போது உங்க பினான்சியல் பிரச்சனைங்கிறது 100% குறைஞ்சு போயிடும். ஸோ இந்த குபேர பெயர்ச்சி, குரு பெயர்ச்சியை மேஷராசி அன்பர்கள் சரியா பயன்படுத்திக்கோங்க. அள்ளி கொடுக்கக்கூடிய பெயர்ச்சியா இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு இருக்க போகுது. ஆனா உங்க திருமண வாழ்க்கையில மட்டும் சின்ன சின்ன சலசலப்புகள் ஏற்படும். அதனால அதை மட்டும் கொஞ்சம் கவனமா கையாண்டா இந்த ஆண்டு வெற்றிக்குண்டான ஆண்டா நிச்சயம் இருக்கும். இந்த ஆண்டு நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னா முருகப்பெருமான். எதிர்பாராத முருகப்பெருமான வழிபட்டு வந்தா மேஷராசி அன்பர்கள் இந்த குரு பெயர்ச்சியின் மூலமா நன்மைகளை அடைய போறீங்க. கூடவே நீங்க முருகப்பெருமானையும் வழிபட்டு வந்தா இந்த 85% 90% அதிகரிக்கும்ங்கிறது உண்மை. அதாவது ஏற்கனவே குரு உங்களுக்கு 85% அளவுக்கு சுப பலன்களை கொடுக்க போறார். இந்த வீடியோ நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள வகையில இருந்திருக்கும். மற்றவங்களுக்கும் பயன்படணும்னு நினைச்சீங்கன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் வீடியோவை ஷேர் பண்ணீங்கன்னா அவங்களும் பயன்பெற்ற அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.